அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் இந்த உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களில் மோமின்களில் நாங்களும் இருக்கின்றோம். எமக்கு அவன் தந்த அருட்கொடைகள் அனந்தரமானவை, எண்ணற்றவை. அந்த வகையிலே அவனை மட்டுமே நம்பக்கூடிய, அவனிடம் மட்டுமே பிரார்த்திக்கக்கூடிய, அவனிடம் மட்டுமே பாதுகாப்பு, உதவி, அருள், கவலைகளுக்கான தீர்வு, கேள்விகளுக்கான பதில் தேடக்கூடிய உயர்ந்த உம்மத்தினராக எம்மை படைத்திருக்கின்றான். அத்தோடு எங்கள் உயிர்களை விட, உடைமைகளை விட, உறவுகளை விட, உணர்வுகளை விட மதித்து போற்றி பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய ரசூல் அக்ரம் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தூய்மையான மேலான உம்மத்திலே எம்மை படைத்திருக்கின்றான். இன்னும் சிறப்பித்து சொல்ல போனால் ஹைர உம்மத் என்ற அடைமொழியை தந்து நன்மையை ஏவக்கூடிய, தீமையை தடுக்கக்கூடிய, உறுதியான முறையிலே ஈமான் கொள்ளக்கூடிய உம்மத்தினராக எம்மை படைத்திருக்கின்றான். எமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பாக்கியங்களுக்காக நாம் நன்றி செலுத்துகின்றோமா இல்லையா என்பது ஒரு கேள்விக்குறி. அதே நேரம் எங்களுக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்ட கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று தொழுகையிலே நாம் அவசியம் ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இடம்பெறக்கூடிய அல்லாஹ்வின் கோபத்திற்குள்ளான தௌராத், ஜபூர் போன்ற வேதங்களை அருளப்பட்ட யூதர்களும், இஞ்சில் என்ற வேதம் அருளப்பட்டு அதனை யூதர்களின் சதியால் மாற்றி அமைக்கப்பட்ட பின் அதுதான் உண்மையான வேதம் என்று நம்பி பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய வழிதவறி போன கிறிஸ்தவர்களும் எங்களுக்கு எதிராக செய்து வருகின்ற சதி திட்டங்களை பற்றிய ஒரு நிகழ்ச்சியே இந்த நிகழ்ச்சி. கடந்த 2001ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் தேதி ஆரம்பித்த இந்த போராட்டம் உங்கள் அரபிக் கல்லூரி மாஷா அல்லாஹ் எனது வருகை தரும் அரபிக் கல்லூரிகளிலே வரிசையிலே 232வது அரபிக் கல்லூரியாகும். இத்தனை அரபு கல்லூரிகளிலே இந்த நிகழ்ச்சியை அஹ்லுல் கிதாப் என்ற தலைப்பை நான் சொல்லாவிட்டாலும் நடத்தி வந்திருக்கின்றேன். அவர்களது வரலாறுகளை சொல்லி அவர்கள் காலத்துக்கு காலம் நபிமார்களுக்கு செய்த அநியாயம் உச்சகட்டமாக எங்கள் உயிர்களை விட மேலான ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த அநியாயம், எங்களது பூர்வீக புனித பூமியை கைப்பற்றிக் கொண்டு செய்து வரக்கூடிய அநியாயம் சம்பந்தமான நிகழ்ச்சி. அதிலே அல் அக்ஸா பள்ளிவாசல், அதன் முக்கியத்துவம், அது தொடர்பான விவரங்கள் குர்ஆன் ஹதீஸின் ஆதாரங்களின்படி கண்ணியத்துக்குரிய மேலான உலமாக்களின் காலடியிலே அமர்ந்து நான் படித்து கொண்ட பாடங்களை உங்களிடம் ஒப்புவிக்க நான் வந்திருக்கின்றேன். எதிர்கால தாய்மார்களே, எங்கள் சமுதாயத்தின் கண்களே, உயர்குல பெண்களே, உங்களது தலைமை வீட்டோடு முடங்கிவிட்டாலும் பிற்காலத்திலே நீங்கள் குடும்பத் தலைவிகளாகி வளர்த்தெடுக்கக்கூடிய உங்கள் சந்ததிகளை நீங்கள் அல்லாஹ்வுடைய உண்மையான அடியார்களாக ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளத்தால் நேசித்து பின்பற்றி வாழக்கூடிய நல்லவர்களாக உத்தமர்களாக வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களது கடமைகளை நினைவுறுத்தும் ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வு இடம்பெறக்கூடும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே எங்களுக்கெல்லாம் தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில், இஸ்ஹாக் என்ற இரண்டு மகன்கள், இரண்டு பேரும் நபிமார்கள். அந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யாக்கூப் என்ற ஒரு மகன், அவர் ஒரு நபி. அவர் தனக்கு இஸ்ராயில் என்ற பெயரை சூட்டிக் கொண்டார். இஸ்ராயில் என்பது அவர்கள் பேசிய பாஷையிலே நிச்சயமாக அப்துல்லா என்ற கருத்துப்படக்கூடிய ஒரு அர்த்தம் தான் அந்த பெயருக்கு வரும். அதாவது அல்லாவின் அடிமை அல்லது அல்லாவுக்குரியவர் என்ற கருத்துப்பட அது வரும் என்பதே நான் படித்து கொண்ட பாடம். அந்த வகையிலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு மனைவிகள் என்ற ஒரு ரிவாயத்தும் உண்டு, நான்கு மனைவிகள் என்ற ரிவாயத்தும் உண்டு. அதிலே ஒரு மனைவியின் மகன்கள் தான் எங்களுக்கு தெரியும். அழகான சரிதை என்று அல்லாஹ் வர்ணிக்கக்கூடிய சூரா யூசுப் என்ற அந்த புனிதர், அந்த வாலிபருடைய தியாகங்களை பற்றி அந்த வரலாறு சொல்லக்கூடிய அத்தியாயம் இடம்பெற்றிருக்கின்றது குரானிலே. அவரும் அவரது தம்பியும் புன்யாமீன் என்ற அவரது தம்பியும், எங்களுக்கெல்லாம் இந்த இரண்டு பேர்களின் பெயர்கள் தெரியும். ஆனால் ஏனைய 10 மகன்மார்களின் பெயர்கள் எங்களுக்கு தெரியாது. ஏனைய மனைவியின் அல்லது மனைவிமாரின் மகன்களிலே நான்காவது மகன் யஹூதா என்ற பெயரிலே அவருக்கு ஒரு மகன் இருந்தார். அந்த யஹூதாவின் பரம்பரையிலே தான் யஹூதிகள் வருகின்றார்கள். இஸ்ராயில் என்ற பெயரை சூட்டிக் கொண்டதால் அவரது மகன்கள் அனைவருமே பனி இஸ்ராயில் என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த பனி இஸ்ராயல்களிலே ஆயிரக்கணக்கான நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள் மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக. அந்த வகையிலே அந்த நேர்வழிப்படுத்தும் பொறுப்பிலே வந்த நபிமார்கள் பலரை கொன்று குவித்த கொடூரமான மனம் படைத்தவர்களாக இந்த யூதர்கள் இருந்து வந்தார்கள். ஒரே நாள் பொழுதுக்குள், மாலை பொழுதுக்குள் 70 நபிமார்களை ஒரு பாறாங்கல்லிலே கொண்டு போய் தலையை அடித்து அவர்கள் படுகொலை செய்தார்கள். அதற்கு முன்னர் கூண்டுகளிலே அடைத்து வைத்திருந்தார்கள், வதை செய்தார்கள்.
இந்த நபிமார்களை இப்படி படுகொலை செய்தது பாரதூரமான குற்றம் என்பதை கண்டிப்பதற்காக 170 நன்மக்கள் அந்த பிராந்தியத்திலே ஒன்று கூடி கிட்டத்தட்ட 4000 வருடங்களுக்கு முன்பு போராட்டம் ஒன்று அங்கே நடைபெற்றது. அது